ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே அபி கையில் சூடம்லாம் ஏற்றி அஞ்சலி பொழைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி முருகன் கோவிலில் போய் வேண்டிக்கிட்டு வந்தாங்க இல்லையா? அது பார்த்தீங்கன்னா அதனால அந்த குழந்தையும் நல்லாயிருச்சு, அஞ்சலியும் நல்லாயிடுறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு விஷம் வச்சு கொல்ல பார்த்துருக்காங்க. இங்கே முரளி கட்டின புருஷனை இப்படி பண்ணிட்டாங்க. இந்த ரகசியம் யாருக்குமே தெரியாமல் இருக்குது. அதுலேயும் தான் பொண்டாட்டி மேலே இப்படி வெறியாக இருக்குங்கிறத, கோவமாக இருக்குங்கிறத சுந்தரிட்ட கூட சொல்லாமல் மறைச்சு நாடகம் ஆடுறாங்க. இங்கே வீட்டுக்கும் வந்துடுறாங்க. ராகவ் அபி மேலே ரொம்ப கோவமாக இருந்தார். நீ தான் எங்கள் அக்காவுக்கு விஷம் வச்சு கொல்ல பார்த்துருக்கடி அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க இப்படி சொல்கிறீங்க, அவங்க நல்லா இருக்கணும்னு நான் போய் சூடம்லாம் ஏற்றி போய் வேண்டிட்டு வந்தேன். ஆ அது ஊருக்கா நடிக்கிறடி அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், என் கையெல்லாம் எரியுது, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இதை கூட நடிப்புங்களா நடிப்புன்னு சொல்லுவீங்களா அப்படிங்கிறாங்க. எல்லாம் எனக்கு தெரியும், நீ ஒரு நாடகக்காரி தான், வேஷக்காரி தான் அப்படிங்கிறாங்க. ஏன் இப்படி சொல்கிறீங்க, சொல்லுங்கள், எதுக்கு என்ன காரணம் சொல்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கெஞ்சி கேட்குறாங்க, அழுது கேட்குறாங்க. அதுக்கப்புறமா சொல்கிறேன் கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் சொன்னதுக்கப்புறம் உன்னால் தாங்க முடியாது, என்ன சொல்ல போகிறீங்க அப்படிங்கல, நீ எங்கள் மாமாவோட நீ தொடர்பு இருக்குது எனக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு அபி கேட்க, ஆமாம் எல்லாமே எனக்கு தெரியும் அப்படிங்களா. ஐயோ அதெல்லாம் இல்லைங்க. அப்புறம் என்ன இல்லை? ஐயோ எனக்கும் அவருக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்க. அப்புறம் லவ் பண்ணீங்க தானே இல்லையா? ஐயோ நாங்கள் கல்யாணம் பேசி முடித்தாங்க இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அவன் ஏமாத்திருக்காங்க. அதெல்லாம் நடிக்காத, கல்யாணத்துக்கு முத நாள் கூட நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா தொடர்புல தான் இருந்தீங்க, எனக்கு எல்லாம் தெரியும், என் மூஞ்சிலே முழிக்காத அப்படின்னு பயங்கரமாக கோபத்தோட பேசுகிறாரு ராகவ். ச்சே இவர் என்ன இப்படி மனசில் வச்சுக்கிட்டு இருக்காரே அப்படின்னு நினைக்கிறாங்க அபி. உன்னை போய் நான் லவ் பண்ண பாருடி, என்ன தாண்டி சொல்லணும் அப்படின்னு கோவமா போயிடுறாங்க. என்ன லவ் பண்ணாரா இந்த ராக்கிபா, என்ன லவ் பண்ணாரா, ஐயோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அப்படியே அடிச்சுக்கிறாங்க. இவர் மனசில் நம்ம அன்பை வந்து எப்படி வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டில் எல்லாரும் மாங்கல்ய பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி விசேஷம் கொண்டாடுறாங்க. எல்லாருமே பொண்டாட்டிங்கெல்லாம் புருஷனுக்காக விரதம் இருக்கணும், பூஜை பண்ணணும் அப்படிங்கிறாங்க. எல்லாருமே விரதம் இருக்கிறாங்க. பூஜை பண்ணி முடிஞ்சு பொன் பொண்டாட்டிகளுக்கு குங்குமம் வச்சு விட்டு ஆசீர்வாதம் வாங்குறாங்க. எல்லாரும் அவங்க அவங்க புருஷங்களுக்கு பொண்டாட்டிகளுக்கு ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க. அபி நீயும் உன் புருஷன் காலில் விழுமா அப்படிங்கிற அவங்களும் விழுகிறாங்க. டேய் நல்லா இருன்னு சொல்கிறா, ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நீ என் பொண்டாட்டியா இருக்குன்னு சொல்கிறா, அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்க. இப்போ சொல்லவே மாட்டியா, என்ன இப்படி ராகவ் பண்ணுறேன்னு அஞ்சலி கத்துறாங்க. பாட்டியும் இப்படி பார்த்தா அப்படியே ஒரு மாதிரியாக பேசுகிறாங்களா. ச்சே இவங்களுக்கா இவளுக்கு நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது அப்படின்ட்டு, சரி நீ நல்லா இரு, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நீ தான் எனக்கு பொண்டாட்டி புருஷனாக இருக்கணும் நம்ம ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு குங்குமம் வைடா அப்படிங்கிற, இது வேறையா அப்படின்னு வைக்கிறாங்க. இதெல்லாம் பண்ண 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 பார்க்க பார்க்க முரளி வயிறா எரியுது. என்ன இது இப்படி பண்ணிட்டு இருக்காங்களே, இவளுக்கு ஏழு ஜென்மத்துக்கு வரணுமா, இந்த ஜென்மத்தை பார்க்கவே நமக்கு பார்க்க சகிக்கலை அப்படின்ட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிடுது. அவங்க அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே முரளி இருந்துட்டு செம்ம காண்டாயி எல்லா பொருளையும் தூக்கி கொட்டுறாரு அங்கிட்டும் இங்கிட்டும். ச்சே இதெல்லாம் இது ஒரு கேடா இது, ஐயோ பார்க்க சகிக்கலையே அப்படி இப்படின்னு கத்துறாங்க. பார்த்தா இதை அபி அங்கேருந்து மேலேருந்து வர்றவங்க பார்த்துடுறாங்க. என்ன இவன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கானே, இறங்கி வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கத்துறாங்க. அபி அப்படின்னு நடுங்கி போறாரு. ஒன்றும் இல்லை அபி, நான் ஒதுங்கி வச்சேன், இது ஒதுங்கி வச்சதா, நீங்கள் எல்லாத்தையும் உதஞ்சு தள்ளதை நான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. இல்லை அபின்னு எவ்வளோ சொல்கிறாரு. ச்சே நீங்கள் இப்படி இருப்பீங்க நான் நினைக்கவே இல்லை, ஏன் இப்படி பண்ணுறீங்க, இப்போ போய் நான் அஞ்சலியை காட்ட சொல்லட்டுமா, சொல்லிக்க, நான் என்ன பண்ணேன், நான் ஒன்றுமே பண்ணலன்னு சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் எல்லாம் பண்ணுறதை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. நான் எல்லா உண்மையும் சொல்ல போகிறேன் அப்படிங்கல. சொல்லிக்க, அவள் வயிற்றுல இருக்க குழந்தைக்கு தான் ஆபத்து நீ சொன்னா, போதுமா அப்படிங்கிறாங்க. ஐயோ இதை ஒன்று சொல்லிடுறானே, சரி என்ன பண்ணுறதுன்னு புரியலையே அப்படிங்கல. கரெக்டாக ராகவ் பார்த்துடுறாங்க. என்ன இதுக்கு ரெண்டும் பேசி பேசிக்கிட்டே இருக்குல்லே, இன்னும் கொஞ்சம் விட்டால் அப்படியே போயிரும் போல இருக்கு, போய் ஓடி போயிருங்க போல இருக்கு ஐயோ அப்படின்ட்டு அபி அபின்னு கத்துறாங்க. என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்களா. இங்கே வாரியா இல்லையா, இங்கே வந்தால் மட்டும் என்ன பண்ண போறீங்க, நான் வரல அப்படிங்கிறாங்களா. அந்த கோவத்தில் இவங்க இருக்கா. உடனே டக்குன்னு ராகவ் இறங்கி வர்றாரு. வந்துட்டு வரியா இல்லையா அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாரு. இங்கே பாரு என் கண்ணு முன்னாடி என் அபியை கையை பிடிச்சி இழுத்துட்டு போறானே, அதுவும் கையை இறுக்கி அழுத்தி பிடிக்கிறானே, என் அபிக்கு கை வலிக்க போதே அப்படின்னு முரளி இங்கே துடிக்கிறாங்க. ரூமுக்குள்ள போன உடனே என்ன நீ எப்படி எதுக்கு ஏன் அவன்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஓ உனக்கு பழைய நினப்பு விடலையா, எப்போ இப்போ ஓடி போகலான்னு பிளான் போடுறீங்களா, எப்போ ஓடி போகலான்னு பிளான் பண்ணுறீங்க, இங்கே பார் எங்கள் அக்காவுக்கு துரோகம் பண்ணிட்டு போ நினச்சா நான் யாரையும் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. நான் எங்கெங்க பண்ணேன், ஏங்க இப்படி பண்ணுறீங்க, என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அபி கத்த. பின்ன இந்நேரத்தில் எல்லாம் அவங்கவுங்க போயிட்டாங்க, என்ன உனக்கு பேச்சு இருக்குது அப்படிங்கல. ஐயோ அவன் தான் எல்லா பொருளையும் உடச்சிக்கிட்டு இருந்தான், நான் போய் ஏன்னு போய் கேட்டுட்டு இருந்தேன். ஓ உனக்கு என்ன அப்படி அக்கறை, போனால் எங்கள் வீட்டு பொருள் தானே போகுது, இங்கே பார் எங்கள் அக்காவுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் நீ வாயை மூடிட்டு ஒழுங்காக இருக்கிற இல்லை. ஐயோ நான் ஒழுங்காக தாங்க இருக்கேன், ஏங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. ஐயோ இந்த முருகா இவர் மனசில் இருக்கிறத ஏன் இப்படி இந்த சந்தேக பேயை உண்டாக்கி எனக்கு கட்டி வச்ச, எனக்கு கல்யாணமே பண்ணாமல் இருந்திருக்கலாமே அப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க. ஆ ஆ நல்லா வேண்டிக்க, நடிக்காத, எல்லாம் நடிப்பு நடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வேகமாக திட்டிட்டு போறாரு. அப்படியே கட்டில் காலில் அப்படியே இடிச்சுக்கிறாரு. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்தி நிற்கிறாரு. பார்த்தீங்களா என்னை திட்டினீங்கல்ல அதுதான் அப்படிங்கல. அப்படியே பார்க்குறாரு முறைச்சிக்கிட்டு, என்ன இவ இப்படி சொல்கிற சொல்லிக்கிட்டு இருக்காளே, அப்போ இவளை நம்ம திட்டினதுனால தான் கால் இடிக்குதா, ஒன்றும் புரியலையே, அப்போ உண்மையிலே இவன் நல்லவளா, நம்பக்கூடாது, இங்கே தான் கீழே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்களே அப்படின்னு நினச்சிட்டு அங்கேருந்து போகிறாங்க. எப்போ தான் ராகவுக்கு முரளியை ப முரளியை பற்றின உண்மை தெரிய போகுது, எப்போ தான் நம்ம அபியை பற்றி அவங்க புரிஞ்சுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.